அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜிலு ஜிலுன்னு காற்று, ஜோண்டு மழை, ஏதாவது சூடாக சாப்பிடும் போல இருக்கா? பஜ்ஜி சுட்டு சாப்பிடுவோமா? வாங்க சாப்பிட்லாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கடலை மாவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு, 2-3 கொத்தமல்லி தழை, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டு அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கலக்கும்போது மொதல் கெட்டியாக கலந்துக்கிட்டு இப்போ கொஞ்சம் கேசரி போட்டு போட்டுக்கலாம் கலருக்காக. இப்போ இது மாதிரி கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது பஜ்ஜி மாவுக்கு தயாராக இருக்குது. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி எப்படி போடலான்னு பார்க்கலாமா? இப்போ மாவில் முக்கி முக்கி வாழைக்காய் எடுத்து போட்டால் வாழைக்காய் பஜ்ஜி புசு புசுன்னு நல்லா பொங்கி வரும். சோடா உப்புலாம் போட தேவையில்லை. பிணைஞ்சு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்களாக்கும் நல்லா புசு புசுன்னு நல்லா பொங்கி வரும் பஜ்ஜி. சோடா உப்பு போட்டோமாக்கும் உடனே சுடலாம். சோடா உப்பு போடாமல் நீங்கள் விரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்களாக்கும் நல்லா புசு புசுன்னு வரும். இது மிளகா பஜ்ஜி. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Rihan_vlogs பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.